Welcome friends, நான் கணேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Big Boss நிகழ்ச்சியில் 3 பேரை நாமினேட் பண்ணி ஒருத்தரை எலிமினேட் பண்ணுவாங்க. அந்த வகையில் நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம வந்து எப்படி ஓட் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பலும் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கூகுள் போய்க்கோங்க. கூகுளில் Big Boss voting அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து யார் யார் வந்து நாமினேட் ஆயிருக்காங்களோ அவங்களோட இமேஜஸ் நமக்கு கீழே வரும். இந்த வாரம் வந்து யார் யார் வந்து நாமினேட் ஆயிருக்காங்கன்னா ganesh venkatram, namitha, oviya. இந்த 3 பேரில் நம்ம வந்து யாருக்கு வேணாலும் நம்ம வந்து ஓட் பண்ண முடியும். இவங்களுக்கு ஓட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில ரூல்ஸ் இருக்குது, அதை நான் சொல்லிடுறேன். ஒரு நாளைக்கு நம்ம வந்து 50 ஓட்டு தான் போட முடியும். அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த 50 ஓட்டையும் 3 பேருக்கும் ஷேர் பண்ணியும் போட்டுக்க முடியும். இல்லாட்டினா நம்ம வந்து ஒரு நம்பருக்கு மட்டும் நம்ம வந்து 50 ஓட்டையும் நம்ம வந்து போட்டுக்க முடியும். இதுதான் ரூல்ஸு. அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் ஜிமெயில் ஐடி கொடுத்து நீங்கள் வந்து சைன்இன் பண்ணியிருக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யாருக்கு ஓட் பண்ண விரும்புகிறீங்களோ அவங்க இமேஜை நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து நமக்கு எக்ஸ்பேண்ட் ஆகும். இதில் நமக்கு வந்து சின்னதாக ஒரு ப்ராக்ரஸ் பார் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக நம்ம வந்து ஓட் பண்ணிக்க முடியும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ ஓட் பண்ணுறோம் அப்படிங்கிறது கவுண்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து கவுண்ட் ஆகுது. நீங்கள் வந்து ஓட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாட்டமில் கண்டினியூ அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேறு யாருக்காவது நீங்கள் வந்து ஓட் பண்ண விரும்புகிறீங்கன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கும் ஓட் பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஓட் பண்ணுறேன். நம்ம வந்து ஒரு நாளைக்கு 50 ஓட்டு தான் போட முடியும். பட் அந்த 50 ஓட்டையும் நம்ம வந்து 3 பேருக்கும் ஷேர் பண்ணியும் போட்டுக்க முடியும். நீங்கள் வந்து ஓட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாப்பில் பார்த்தீங்கன்னா சப்மிட் ஓட்ஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணால் மட்டும் தான் நம்ம வந்து ஓட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது வெரிஃபை ஆகும். நீங்கள் மறக்காமல் அந்த பட்டனை நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட் பண்ணியாச்சு. ஓட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thank you for voting அப்படிங்கிற ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து Big Bossல உள்ளவங்களுக்கு நம்ம வந்து ஓட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.